பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. என்ற வார்த்தை, ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாயிருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். When a man's ways pleases the Lord, he makes even his enemies to be at peace with him. நீதிமொழிகள் அதிகாரம் பதினாறு வசனம் ஏழு. நம்முடைய சிந்தனை, சொல், செயல் அனைத்தும் கடவுள் இயேசு கிறிஸ்துவை மகிமைப்படுத்துகின்றவையாக அமைய வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது நமக்கு எதிராக யார் செயல்பட்டாலும் அவை தோல்வி அடைந்து நமது வாழ்வுக்கு வெற்றியை தருபவையாக நம் கடவுள் இயேசு கிறிஸ்து அவைகளை மாற்றுவார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் சிந்தனை சொல் அனைத்தும் எந்தன் செயல்கள் ஒவ்வொன்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும், எந்தன் உடல் பொருள் ஆவி முற்றும் உம் புகழ் அதிமிக மகிமைக்கே எல்லாம் உமக்காக. இயேசுவின் திவ்ய இருதயமே எல்லாம் உமக்காக.